ஞானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாசம்னு சொல்கிறோம் இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம் சித்திரை வைகாசி ஆணி மூன்றாவது மாதம் இந்த மாசத்துல பார்த்த பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகளை வச்சு சொல்லக்கூடியது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்றோம் அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம் இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வர அது ஒரு விசேஷம் மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம் அதனால வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் மேஷம் முதல் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு ஏனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் பார்த்தான்னா சூரியன் புதன் சுக்கரன் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் பகவான் மீனத்தில் இருக்க இந்த மாதத்தில் ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனால் இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில் அதற்கு பிறகு சுக்கர பகவான் ஏழு ஏழு அதாவது அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்றைக்கி அவர் வந்து கடகத்துக்கு போகிறார் செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி கேட்டை அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா கூர்ம ஜெயந்தி அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம் கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது வரலாறு இருக்குது அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனியமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி உத்திரம் இது வந்து பார்த்தேன்னா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சு நேரம் இந்த ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள் அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தேன்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது பதினொன்று ஏழு அன்னைக்கு பார்த்தேன்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கனுடைய திருநட்சத்திரம் வருது இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம் தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோடு சேர்ந்து இருக்கிறது விசேஷம் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்புங்க அலாங் விட்வேர் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர் அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அது எல்லாம் என்கிட்ட வர்றவாழ்ல பாதி பேர் பார்த்தாலேனால் நான் வந்து மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லுருப்பாள் அவள் பார்த்தேன்னா மிருகசீரேஷம் மூணாம் பாதமாக இருக்கும் அதில் வந்து ராசியே மாறிடும் ரிஷமும் இருக்காது மிருக மிருக மிருகசீரேஷம் மூணாம் பாதம் பார்த்தேன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும் அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும் அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் மிதிர இருப்பாள் அதனால் முதல்ல சந்தி செக் பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்கோ ராசி சந்தி இருக்கான்னு பாருங்கள் லக்னம் எந்த நட்சத்திர பாதத்தில் உள்ளதுன்னு பார்க்கணும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும் இன்றைய காலகட்டத்தில் கோச்சார பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அதை நீங்கள் அனுப்பிச்சிட்டு என் அப்பாயின்மெண்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால ஜென்ம சனி நடக்கிறது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதும் உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலயமாக நல்ல ஒரு ஏற்றம் புதிய மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்து ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதன் மூலியமாக முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சிகள் எடுப்பீங்க இருந்தாலும் சனி பகவான் செவ்வாயை பார்க்கறதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் முயற்சியில் வந்து எல்லா முயற்சிகளிலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்தேன்னா ஆணி மாதம் பொதுவாகவே பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்தில் உங்களுடைய அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு இந்த ப்ரடிக்ஷன்ஸை கொடுக்குறோம் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதால முய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் தொழிலில் வந்து ஒரு பெரிய அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதுவும் இரும்பு சம்பந்தப்பட்ட மை மைனிங் சம்மந்தப்பட்ட அது தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க கீழ்த்தட்டு மக்களை மேலே செய்கிறவங்க தவிர வந்து துப்புரவு தொழிலாளர்களுடைய ஹெச்ஆர் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதும் புத பகவான் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் சுக்கரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த காதலில் பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கு இந்த மாதத்தில் பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது அதனால் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது இன்னும் விசேஷம் ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பார்த்தேனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அதுவும் வந்து இவ்வளவு நாளா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் சுக்ரனோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால நல்லபடியாக இருக்கும் சப்தமாதிபதியும் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது அஞ்சு ஏழுக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளியூர் வெளி பிரயாணங்கள் வா போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த சப்தமாதிபதி வலுப்பெற்று போயிருக்கிறதுனால அதாவது தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் மகாலட்சுமி யோகம் பெற்று விசேஷம் ஒன்றாம் அதிபதி இருக்கிறதும் அஞ்சு ஒம்பது அதிபதிகள் வந்து அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கும் எதை நினைத்தாலும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கவலைப்பட தேவையில்லை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையை பார்த்துங்க மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் எல்லா விஷயத்தையும் நீங்களே எடுத்து செய்ய வேண்டிய காலகட்டமாக அமையும் தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலை நல்ல ஏற்றம் இருக்கும் பணவர்களுக்கு பஞ்சம் இருக்காது முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு போகணும்னு படிக்கிறதுக்கு பார்க்குறவா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது இந்த மாதத்தில் சில நாட்கள் வந்து முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலமும் அதை தவிர வந்து பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலமும் உண்டான நாட்கள் சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் பொதுவாகவே சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராசிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வடிவானில் பிரயாணம் வேண்டாம் சந்திரனுக்கு உண்டான பரிகாரம் சொல்லக்கூடிய அகத்தி கிரகட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி கொடுத்துட்டு போறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாசம் எது எடுத்தாலும் வெற்றி பெறும் இருந்தாலும் மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அழுத்தம் வேலை பலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய பதவியெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறது ஜென்ம சனி நடக்கிறது யார்கிட்டையும் கோபமாக பேசுகிறாதீங்க ஜாகிரதையாக இருங்க வார்த்தை ரொம்ப ஜாக இருக்கும் தேவையற்ற பழக்க வழக்கங்கள்ல உள்ள போகாதீங்க பொறுமையா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவிய போய் பார்த்து சேவிச்சுட்டு வர்றதும் கண்டிப்பாக நீங்க வந்து கும்பகோணம் போய் ஒப்புலியப்பன் கோவிலில் சேவிச்சிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா எள் போட்டு அதாவது தயிர் சாதம் வந்து பிள்ளையார் கோவிலில் வந்து தானம் கொடுங்கோ அதை தவிர வந்து எள்ளில் சாத்தில் எள்ளு வச்சு காக்காய்க்கு தானம் பண்ணுங்க காற்றால் காக்காய்க்கு சாப்பாடு போடுங்கோ உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனையும் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகி செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ नंरी नमस्कार